S A S men's wear and sports wear Silampatti உரிமை தமிழ்மணி பிரபு அவர்களை விழாமேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் சரத் என்ற சரவணன் வேண்டுதல் அவர்களை விழாமேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். பெருமாள் ஆட்டோ ஒர்க்ஸ் சமாதி சித்தூர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பழனி ஆண்டவர் பிளெக்ஸ் உரிமை தமிழரசன் தாமரைக்கண்ணன் சித்தூர். இந்த ஐந்து நண்பர்களை எங்களது KABADDI குழுவின் சார்பாக உங்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
மெசேஜ் கூட போக மாட்டேங்குது.
இப்பொழுது சரத் என்ற சரவணன் அண்ணனுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஏன்னா டிவியில போட்டே ஆகணும், அது டிவியில போடணும். அது
தமிழ்மணி பிரபு S A S sports wear அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
போட்டேன்.
எங்களது பிரகாஷ் அண்ணன் அவர்களை, பேட் பாய்ஸ் கேப்டன் அவர்களை பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. மற்றும் சரத் என்ற சரவணன் அண்ணன் வேடுதர் அவர்களை பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. விநாயகா மெடிக்கல்ஸ் உரிமை கணபதி தீபம் சமாதி சித்தூர் அவர்களை பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. பெருமாள் ஆட்டோவர்க்ஸ் சமாதி சித்தூர் அவர்களை பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக பழனி ஆண்டவர் பிளக்ஸ் பிளக்ஸ் பிரிண்டிங் உரிமை தமிழரசன் தாமரைக்கண்ணன் சித்தூர் அவர்களை பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. இந்த ஆறு நண்பர்களும் இந்த போட்டியை வந்து சீரும் சிறப்புமாக துவங்கி வைக்க எங்களது கலைமான் KABADDI குழு சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நூறு லெட்டர் உள்ள இருந்தா மட்டும்தான் சேவ் கொடுக்க முடியும். ஒண்ணுதான் இங்க காமிக்க சிவப்பு கலரா மாறிடுச்சுல்ல, நான் சிவப்பு கலரா மாறிட்டா இங்க சேவ் கொடுக்க முடியாது. ஏன் தெரியுமா? மொத்தம் நூத்தி ஒரு எழுத்து, ஒன்னு அழுத்திட்டு நூறு எழுத்து இருந்ததுன்னா அதை சேவ் கொடுக்க முடியும். நூறு கம்மியா எவ்வளவு இருந்தாலும் பண்ண முடியும். ஒருவேளை நிறைய பண்ணி இது சிவப்பு கலரா மாறிடுச்சுன்னா பேர் ஏதாவது சுருக்கி, இப்ப டி பட்டி, இப்ப இது கே பாளையம்னு போட்டுருக்க முடியா, அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ
தெரியாத
சாப்பிட்டீங்களா?
Line umpire Karthi, line umpire கை தூக்கு. இந்த சைடு சுபாஷ் லைன் நம்பர் ஆயிடுச்சு. Okay ready.
பாயிண்டா?
இப்போட்டியினை தொடர்ந்து அடுத்து களங்காணும் இரு அணிகள் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, அதனை எதிர்த்து ஏவிஎஸ் காலேஜ் ஓமலூர். ரெடியா இருங்கப்பா. இது உங்களுக்கு முதல் அழைப்பு.
Riders one point. சரி சார், அடுத்த team Vivekananda university Kovai, A V S college Omalur. இரு அணிகளும் அடுத்த போட்டிக்கு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நான் இப்பயே சொல்லிட்டோம், லேட் பண்ண வேணாம்.
விவேகானந்தா யூனிவர்சிட்டியும் ஏவிஎஸ் காலேஜ் ஓமலூரும் ரெண்டும் தயார் நிலையில் இருக்கணும். ஃபர்ஸ்டே அறிவிச்சாச்சு, மறுபடியும் லேட் பண்ணிட்டு இருக்க கூடாது.
க்ளோஸ் வச்சு சாங் தெரியுற அளவுக்கு க்ளோஸ்.
புவனேஷ்.
Bhuvanesh.
வாங்கிக்கடா.
Two point raider set two point.
இப்போட்டியினை தொடர்ந்து அடுத்து உடனடியாக களங்காணும் இரு அணிகள் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, அதனை எதிர்த்து ஏவிஎஸ் காலேஜ் ஓமலூர். ரெண்டு டீம் ரெடியா இருங்கப்பா. மேட்ச் முடிஞ்ச உடனே கிரவுண்டுக்கு வரணும்.
Very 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 good super raid. மிகவும் அற்புதமான ரைட். அவர்களுக்கு எங்களது கலைமான் KABADDI குழு சார்பாக பாராட்டுகளை அள்ளி தெளித்துக் கொண்டிருக்கிறோம்.
சரி சரி.
மிகவும் சிறப்பான ரைடர். ஸ்ப்ரே இருக்கு பாக்குது, ஸ்ப்ரே கொடுங்க. சரவணவேல் இருக்கிறான். ஸ்ப்ரே ஸ்ப்ரே எங்க இருப்பான்?
கோபால், அகில், ஏய் கோபால், அகிலே, என்ன பண்றீங்க எல்லாம்? தண்ணியில பாரு,
ஸ்ப்ரே யாருக்கு பாக்குது?
தண்ணியில பாரு ரெண்டு பக்கமும்.
மிகவும் அற்புதமான ரைடு. அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த பாராட்டுகள்.
கோபால் லைப்ரரியில் போய் உள்ள ஸ்ப்ரே இருக்கு பாத்துக்கோ. அகிலே, சுஜித் எங்க? சுஜித் சுஜித் எங்க? சரி போய் தண்ணி மட்டும் கொண்டு வா போ. அகில் தண்ணி போய் குடிச்சிட்டு வா. அந்த பக்கம் தண்ணி குடிச்சிட்டு வா போ. ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. அகில் போ. அகிலே எங்க போ? ஏய் அகிலே உள்ள போய் குடிச்சிட்டு வா.
பிடித்தவுடனே விடவும். Time out Koolikaranpalayam.
இப்போட்டினை தொடர்ந்து அடுத்து உடனடியாக ஆடுகளம் வரும் அணிகள் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, அதனை எதிர்த்து ஏவிஎஸ் காலேஜ் ஓமலூர். ரெடியா இருங்கப்பா, மேட்ச் முடிஞ்ச உடனே கிரவுண்டுக்கு வரணும்.
Seven star Tholasampatti பதினோரு வெற்றி புள்ளிகளையும் Anjaneya கூலிகாரம்பாளையம் நான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து மிகவும் அற்புதமான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சிறந்த முறையில் ஆடிக்கொண்டிருக்கும் இந்த இரு அணிகளுக்கு பார்வையாளர்கள் உற்சாகத்தை ஊட்டுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நண்பர்களே, அந்த லைவுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருந்தாங்கப்பா. அவர் எதுவும் டிஸ்டர்பன்ஸ் பண்ண வேணாம்.
கீழே இருக்கிற லைட் அடிக்கணும். லைட்டாக மேலே, லைட்டாக மேலே மேலே லைட்டாக. ஆ ஸ்கோரு ரைட் இருக்கேன், ரைட் இருக்கேன்.
சார் ஃபோன் பண்றாங்க. ஆறாமா.
லைட் அடிக்குதுடா. லைட்டாக மேலே.
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
கேமரா பாரு, கேமரா பாரு, எப்படி போயிடுச்சு.
Half time side change. Seven star Tholasampatti பதினோரு வெற்றி புள்ளிகளும் Anjaneya கூலிக்காரம்பாளையம் பத்து வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஒரு புள்ளி முன்னிலையில் செவன் ஸ்டார்.
நான் கால் பண்ணி சொல்றேன்.
ஐயோ, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். லைட் அடிக்குது. ஆ, காண தெரியல.